சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பலந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ள உறவுகளினால் போராட்டங்கள் என்று மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன வடக்கு கிழக்கில் பலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடி அவர்களுக்கு நீதி கோரியும் பல கடந்த பல வருடங்களாக அவர்களின் உறவுகள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது குறிப்பிடத்தக்கது இலங்கை அரசிடம் நீதி கோரியும் கிடைக்காத நிலையில் சர்வதேசத்துடன் நீதி கோரி போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர் இதுவரை தீர்வு கிடைக்காத நிலையில் சர்வதேச மனித உரிமைகள் தின வடக்கு கிழக்கில் பேரணி மற்றும் கவன போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர் அந்த வகையில் திருகோணமலை அம்பாறை திருக்கோயில் மட்டக்களப்பு காந்தி பூங்கா வவுனியா பேருந்து நிலையம் முள்ளத்தீவு கச்சேரி யாழ்ப்பாணம் நூலகம் க கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்றல் பல்வேறு இடங்களில் காணாமல் ஆக்கப்படும் உறவுகள் இன்று போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர் இந்த போர் இந்த போராட்டங்களானது மத தலைவர்கள் பொதுமக்கள் நலன் பிரிப்பிகள் என பல அமைப்பு பிரதிநிதிகள் என பலரும் கலந்து பெரும் பெரும் ஆதரவுடன் நடைபெற்று வருகின்றது ஒரு கட்டமாக ஜாழ்ப்பாணத்துக்குரிய போராட்டம் இன்று நடைபெற்றுள்ளது சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் பலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினர் போராட்டத்தை ஒன்றை முன் முன்னெடுத்திருந்தனர் ஜாழ்பாணம் பொதுசன நூலகம் முன்றலில் இந்த போராட்டமானது காலை பத்து முப்பது மணி அளவில் இடம்பெற்றது இதன்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவினர்கள் சிவில் அமைப்பினர்கள் பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டுள்ளனர்

வணக்கம் இன்று பன்னிரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி உலக மனித உரிமை தின நாள் இன்று உலக மனித உரிமை தின நாள் ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு தினம்தான் ஏனெனில் எங்கட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள் சரணடைந்த குடும்ப குடும்பமாக சரணடைந்த பிள்ளைகள் அது எங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு எப்ப எங்களுக்கு எங்க பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரினமோ அன்றுதான் நாங்கள் இந்த தினங்கள் எல்லாரும் நாங்கள் அனுசரிச்சு நாங்கள் கொண்டாடுவோம் என்று வரை இன்று வரை எங்களுக்கு பிள்ளைகள் வரை கிடைக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம் அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு திறந்தான் கருப்பு கருப்பு திறந்தான் என்று நாங்கள் துக்க தினத்தை அனுச அனுசரிக்கின்றோம் துக்க தினமாக இன்றைய தினத்தை கொண்டாடுகின்றோம் எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு பதினைந்து வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு வருகிறோம் போராட்டம் என்று துவங்கி ஏழு வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டு இருக்கின்றோம் எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்து கொண்டு இருந்த எங்களுக்கு அந்த ஆணைக்குழு இந்த ஆணைக்குழு அந்த பொறுமுறை இந்த பொறுமுறை நல்லிணக்க ஆணை குழு ஓஎம்பி எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்கட எங்கள பிரச்சனைக்கு ஒரு ஒரு நாங்கள் அஞ்சு பேர்ட் அஞ்சு பேர்ட நாங்கள் இதெல்லாம் கொடுத்து பார்த்துனாங்க இந்த ஓஎம்பி சரி நீங்கள் வாதாடுறீங்கள் இந்த அஞ்சு பேர்ட் ரிப்போர்ட்டு தாரம் நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ இது ஒருக்கா பார்த்து செயற்படுத்துங்க அதன் பிறகு நீங்கள் அதை எங்களுக்கு செயற்படுத்தீங்கண்டா நிச்சயம் நாங்கள் உங்கள்ட்ட வருவோம் உங்கள் ஓ எம்பியை சொல்லி ஆனால் இச்ச விலையும் இல்லை அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸே திளச்சி போட்டார்கள் அந்த ஓஎம்பி திளச்சி போட்டார்கள் குறை என்ன ஓஎம் என்ன நல்லிணக்கம் எங்களுக்கு ஒன்றுந்த விலை எங்களுக்கு ஒன்றுந்த விலை எல்லாருமே எல்லாருமே இப்போ வந்த வேண்டாம் அப்போ இருந்த வேண்டான் போதவேந்தான் எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன நாங்கள் என்ன என்ன பாவம் செய்ய நாங்கள் இந்த உலகத்தில் தமிழர் பிறந்த பாவம் என்ன நாங்கள் சிறுபான் வேண்டும் சிறுபான் வேண்டும் ஒதுக்கேற்கா நீங்கள் எல்லாரும் உங்களோ உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டு ஆனால் எங்கட பிரச்சனைகளை உண்டையும் காதலியை எடுக்கிறீங்கள இல்ல ஆனவடினா தான் நாங்கள் எங்களுக்கு இங்கே உள்நாட்டு பொறிமுறையும் வேண்டாம் உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம் நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோ சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கிறோம் நாங்கள் இவ்வளோ காலமும் போராடி ஒரு முன்னூற்றி சொச்சம் அம்மா மேரு பிள்ளைகளை தேடி போராடின அம்மா மேரும் உறந்து போச்சுரும் நாங்கள் இனி எப்போ என்னென்ன மாதிரி எப்போ நாங்கள் உறக்க போகுண்டோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும்பே இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றோம் பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும் நாங்கள் எங்கள பிள்ளைகளோடு நாங்கள் கொஞ்ச குழாவில் இருக்க வேண்டும் எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு பதினஞ்சு வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில் அனுக்கிறோம் தங்களோட பிள்ளைகள் வறுவினம் வறுவினம் வருவினம் நாங்கள் என்றைக்குமே ஒரு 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 செய்தி வருதா நாங்கள் உடனடியாக பார்க்கறது எங்கட பிள்ளைகளை விடுதலை செய்கிறார்களோ எங்கட பிள்ளைகளை பற்றி கதைக்கின்றார்களோ என்றுதான் ஆனால் எங்கட பிள்ளைகளை பற்றி யாரும் கதைப்பதும் இல்லை யாரும் ஒன்றும் பேசுவதும் இல்லை நாங்கள் இன்றைக்கு சொல்கிறோம் எங்கட பிள்ளைகளைத்தான் நாங்கள் சொல்றோம்

ஒருங்கிணைந்து சர்வதேச மனித உரிமைகள் தினம் ஒன்று ஆனால் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சார்ந்து உங்களுடைய அம்மாக்கள் தெரு தெருவாக கோலமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் அது அடுத்து இந்த பொ கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும் பொறுப்பு கூறப்பட வேண்டும் அதற்கு பின்னர் தான் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும் ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய உறவுகளுடைய நீதியை மழுங்கடிக்கிற மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது அதைப்போல் இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடு ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதே நேரத்தில் கடந்த ஆயுத போராட்டத்துக்கூடாக இந்த அரசியலுக்கு ஆயுதத்துக்கு போராட்டத்துக்கு கூடாக வந்த இந்த அரசு அந்த கால பகுதியில் சொந்த மக்களையே ஆயுதம் தூக்கிய மக்கள் பல பேரை அவர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள் அவர்களுடைய இந்த விடுதலைக்காக இழப்புகளை சந்திருக்கிறார்கள் நாங்களும் அதே போல தான் எங்களுடைய மக்களுடைய விடுதலை போராட்டத்தின் பேரில் பல பலிகளை பல இழப்புகளை பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம் இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம் எனவே பொறுப்பான வகையில் இந்த காலத்தை இழுத்தடிக்காமல் இந்த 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 காணாம போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் முப்பது ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக பத்து தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் அடி இன பிரச்சனையினுடைய தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நல்லிணக்க சூழலென்றால் உருவாக்கப்பட வேண்டுமென்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் காணாமல் போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும் மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அவைகள் நிறுத்தப்பட வேண்டும் இவ்வாறான விடயங்களுக்கு பின்னர்தான் எங்களுக்கு ஒரு நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்ப முடியும் என்பதனையும் பொறுப்போடு இந்த அரசுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் அதே நேரத்தில் தொடர்ச்சியாக எங்களில் வீதியில் இவ்வாறான போராட்டத்தில் ஈடுபட வைக்காத சூழலை இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் என கூறிக்கொண்டு அதே நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறோம் நன்றி